இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனே முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சிறப்பு செயலாளர்கிட்ட கேட்பார், தம்பி நேற்று எத்தனை பொய் சொன்னேன் அப்படின்னு. உடனே முதலமைச்சர் பிபிஏ சொல்றாரு, நேற்று 8 9 சொன்னீங்கன்னு, ஏன்னா ஒரு பொய் எனக்கே குழம்பி போச்சு, அதை 8 9 சொல்றேன் அப்படின்னு. உடனே முதலமைச்சர் சொல்வார், நாம் இன்னைக்கு 10 சொல்லுவோம் ஐயா அப்படின்னு. இன்னைக்கு முதலமைச்சர் தமிழகத்தில் அதிகமாக சொல்லக்கூடிய பொய் என்னன்னாங்கன்னா, 511 தேர்தல் வாக்குறுதியிலே 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டது இந்த திராவிட மாடல் அரசு என்று முதலமைச்சர் சொல்றார். இன்னைக்கு பாருங்க, மன்னார்குடி தொகுதிக்கு கொடுத்த தேர்தல் அறிக்கையை மட்டும் நான் படிக்கிறேன் ஐயா. தேர்தல் வாக்குறுதி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில மன்னார்குடிக்கு சொன்னதை மட்டும் நான் படிக்கிறேன், நடந்திருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. மன்னார்குடியிலே புறவழி சாலைகள் அமைக்கப்படும். இருக்கிற சாலையை குண்டு குழியுமா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இல்ல புறவழி சாலையை அமைக்கிறாங்க, அமைக்கவில்லை. மன்னார்குடியிலே இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் பெயரிலே விவசாய கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு செங்கலையும் காணோம். மன்னார்குடியிலே மகளிர் அரசு கலை கல்லூரியும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியும் தொடங்கப்படும். இல்ல. மன்னார்குடி RB சிவம் நகரில் பிரம்மாண்ட உலகத்தரம் வாய்ந்த, இந்த திமுக பிரம்மாண்டம் சொன்னாவே நீங்க பயந்துக்கணும், பிரம்மாண்ட உலகத்தரம் வாய்ந்த உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் நீச்சல் குளம் அமைக்கப்படும். இல்ல. மன்னார்குடி தொகுதியிலே தென்பரை, எடக்கிளையூர், ராயபுரம், காலச்சேரி, முக்குளம், சாத்தனூர், கருணாவூர் ஆகிய ஊராட்சிகளில் கால்நடை மருத்துவமனை அமைக்கப்படும். நீ ஆவியில வாங்குற பாலையை குறைக்க ஆரம்பிச்சுட்டு கால்நடை மருத்துவமனை எங்க அமைக்கிற? இல்லை. மன்னார்குடியில் நவீன டிஜிட்டல் நூலகம் அமைக்கப்படும். இல்லை. பெருமை வாய்ந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவிலுக்கு திருப்பணிகள் குடமுழுக்கு நடத்தப்பட்டு கிருஷ்ண தீர்த்தம் மற்றும் இதர குளங்கள் புனரமைக்கப்படும். நீதான் சனாதன தர்மத்தை ஒழிக்கிறேன், நீ எதுக்கு வந்து குளத்துக்கு வந்து கை வைக்கிற? எடக்கிளையூர் வடக்கு உடையார் தெரு மற்றும் மன்னார்குடி தொகுதியில் வசிக்கும் இருளர் இன மக்களுக்கு அரசு நலத்திட்டங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கும் கிடைத்த ஏதுவாக சாதி சான்றிதழ் வழங்கப்படும். இதை கவுண்டமணி என்ன சொல்லுவாங்க, பொய்யோ பொய் அப்படின்னு. மன்னார்குடி இவ்வளவு பொய்யை சொல்லி ஒன்னையுமே நிறைவேற்றாம இன்னைக்கு தைரியமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம். ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, பெரியவர், வயசுக்கு மூத்தவர், அரசியல் ஞானம் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா, நல்ல மருத்துவரை பார்த்து நல்லா தூங்குனீங்கன்னா அந்த வியாதி சரியாகிவிடும். காலையில் எந்திரிச்சு 99% வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம்னு முதலமைச்சர் சொல்றாங்க. நல்ல மருத்துவரை பார்த்து நல்லா தூங்குங்க. ஏன்னா நான் முதலமைச்சர் சொல்றார், திமுக காரங்கள் நினைச்சு பயமா இருக்கு, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில என்ன பண்ணிருப்பாங்களோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு. அதனால முதலமைச்சர் அவர்கள் நன்றாக தூங்கினால் கொஞ்சம் ஞாபகம் வந்துடும், இந்த வாக்குறுதி வேற, நாம சொன்னதை செய்யலை. அதனால் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த அன்பான வேண்டுகோளை உங்களுடைய அன்பு சகோதரன் அண்ணாமலை உங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். இன்னைக்கு டெல்டா பகுதியை மையமாக வைத்துதான் இந்திய அரசியல் இருக்குதுங்க.
ஆனா திமுகவுடைய அரசியல் டெல்டா பகுதியை மையமாக வைத்து இல்லை. ஏன் டெல்டா பகுதியை மையமாக வைத்து இந்திய அரசியல் இருக்குன்னா, பிரதமர் மோடியை பொறுத்தவரை விவசாயிகளை மையமாக வைத்து அரசியல் செய்கின்றார். அதற்கு டெல்டாவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு உறுப்பினரை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளை இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்கள் முன்னால் வச்சுட்டுங்க. நமக்கு திமுகவுடைய நண்பர்கள் நிறைய பேர் இந்த கூட்டத்தில் இருக்காங்க, எனக்கு தெரியும். அவங்க மேலாம் கோபம் கிடையாதுங்க நமக்கு. ஏன்னா அவங்களும் தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நாங்களும் அப்படித்தான் நினைக்கிறோம். நமக்கு பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் மீது நமக்கு பிரச்சனை. ஒரே குடும்பத்தினுடைய கையிலே அந்த கப்ஜா பண்ணி சொத்தை வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேல பிரச்சனை. டிஆர் பாலு அவர்கள் மீது பிரச்சனை, TRB ராஜா அவர்கள் மீது பிரச்சனை, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது பிரச்சனை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீது பிரச்சனை. திமுக தொண்டர்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த ஊர்ல நம்ம சாராயம்னு பேசிட்டு ஒரு விஷயத்தை பேசாம நம்ம இருக்க முடியாது ஐயா. டிஆர் பாலு அவர்கள் வடச்சேரியில உங்களுக்கு தெரியும், கிங்ஸ் கெமிக்கல் என்கின்ற நிறுவனத்துக்கு ஒரு சாராய ஆலை அமைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. ஏன்னா அவருடைய பையன் தான் இன்னைக்கு இங்க எம்எல்ஏவா இருக்கார் மன்னார்குடி. அதனால சில விஷயத்தை நாம தெளிவாக ஒளிவு மறைவு இல்லாம உங்கள்கிட்ட பேசணும். கிங்ஸ் கெமிக்கலை கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு சாராய ஆலை அமைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தாசில்தார், ஆர்டிஓ அதிகாரிகள் எல்லாம் வந்து பொதுமக்களை கூப்பிட்டு கருத்து கேட்பாங்க. எங்க கருத்து கேட்பாங்கன்னா பஞ்சாயத்து அலுவலகத்துல கூப்பிட்டு கருத்து கேட்பாங்க, ஒரு மரத்துக்கு கீழே உட்காரு. ஆனா 2010 ஏப்ரல் 9ஆம் தேதி டிஆர் பாலு அவர்களுடைய சாராய ஆலைக்கு அனுமதி கொடுப்பதற்காக கருத்து கேட்பு எங்க நடந்துச்சுனாங்க ஐயா? சாராய ஆலைக்குள்ளே நடந்துச்சு. இந்தியாவில எங்கேயும் நடக்காத அநியாயம் இங்க வடசேரி. சாராய ஆலைக்குள்ள விவசாயி போவாங்களா? சாராய ஆலைக்குள்ள விவசாயி போய் தன்னுடைய கருத்தை சொல்லுவார்களா? யாருமே போகல. இவர்களாக ஒப்புக்கு ஜப்பானியா 4 பேர்த்த வச்சு எல்லாரும் ஆதரவு கொடுத்தார்கள் என்கின்ற ஒரு ரிப்போர்ட்டை எழுதி அதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கின்றோம்னு டிராமா பண்ணாங்க. அதன் பிறகு மக்கள் போராட்டம் பண்ணி தடியடி நடத்தப்பட்டு நிறைய பேர்த்துக்கு மண்ணை உடைந்து இன்னைக்கும் ஏப்ரல் 9ஆம் தேதி வடச்சேரியில் இன்னைக்கு போனாலும் மக்கள் அதை கருப்பு நாளாக ஒரு ஒரு வருடமும் ஏப்ரல் 9ஆம் தேதி அதை வந்து அனுசரிக்கிறாங்க. எதற்காக இதை சொல்றாங்க? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குறுநில ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. டிஆர் பாலு அவர்கள் எம்பியா இருக்கணும், டிஆர் பாலு அவர்களுடைய மகன் TRB ராஜா மன்னார்குடி எம்எல்ஏவா இருக்கணும். இருவரும் சேர்ந்து ஒரே ஒரு குடும்பம் இங்கே கோலாச்ச வேண்டும். குறிப்பாக அவர்களுடைய சாராய நிறுவனம் நன்றாக நடக்க வேண்டும் என்பதற்காகத்தாங்க டாஸ்மாக் இருக்கு. திமுக காரங்க சொல்லுவாங்க, அண்ணே இந்த டாஸ்மாக்கை மூடிட்டா தமிழக அரசை நடத்த முடியாது, வருமானம் வராது. 44,000 கோடி தமிழக அரசுக்கு டாஸ்மாகிலிருந்து வரக்கூடிய வருமானம். ஆனா டாஸ்மார்க்கில் விற்கப்படுகின்ற சாராயம் மூலமாக சாராய அதிபர்களுக்கு வரக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா 50,000 கோடியை தாண்டி. திமுக காரங்க சொல்ற மாதிரி டாஸ்மாக்கை மூடிட்டா தமிழக அரசை நடத்த முடியாது என்கிற நிலைமை நமக்கு இல்லைங்க. பாரதிய ஜனதா கட்சி சமீபத்தில் ஆளுநருக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தோம். தமிழகத்தில் அடுத்த 3 ஆண்டுகள்ல 4லே 3 பங்கு டாஸ்மார்க் இழுத்து மூடணும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். அதன் மூலமாக 1 லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு எப்படி வருமானம் வரும் என்பதை வெள்ளை அறிக்கையாக ஆளுநர் கொடுத்தோம். திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் 5500 டாஸ்மார்க் கடைகளை வைத்திருப்பது அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலை, குறிப்பாக TR Balu அவர்கள் போன்ற மனிதர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக டாஸ்மார்க் கடையை வச்சிருக்கிறாங்க. அதிலே நம்முடைய சாதாரணமாக வேலை செய்யக்கூடியவர்கள், கடுமையாக உழைக்கிறவங்க, 500-600 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க, அதுல 400 ரூபாயை டாஸ்மார்க் கொடுத்து பணம் இருப்பவர்கள் இன்னும் பணக்காரர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த டாஸ்மார்க்கினுடைய அடிப்படை ரெவன்யூ மாடல். இன்னைக்கு திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயரை மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டு மாத்தினா அதை டாஸ்மார்க் மாடல் அரசு என்கின்ற பெயரை தாங்க வைக்கிறோம். 467 கோடி ரூபாய் 2 நாள் வருமானம். தமிழகம் முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் டாஸ்மார்க் கடைகள். டாஸ்மார்க் கடைகளை மூடுவதற்கு திமுகவுக்கு எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லை. காரணம், டாஸ்மார்க் மூடப்பட்டால் திமுகவுடைய வருமானம் குறையும். இன்னைக்கு மன்னார்குடியினுடைய எம்எல்ஏ அண்ணன் TRB ராஜா அவர்கள், TR Balu அவர்களுடைய புதல்வன். உங்களுக்கு தெரியும், இதே ஊர்ல 3000 ஏக்கர்ல ஜவுளி பூங்கா அமைக்க போகின்றோம் என்று 2021ஆம் ஆண்டு டிசம்பர்ல சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? மன்னார்குடியில 2021 டிசம்பர்ல சொன்னாங்க, 3000 ஏக்கருக்கு மன்னார்குடியில ஜவுளி பூங்கா அமைப்போம், அதன் மூலமாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இதுவரை அந்த ஜவுளி பூங்காவுக்கு ஒரு செங்கல் எடுத்து வைக்கலைங்க, 1.5 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே சொல்லி இருந்தேன், நம்முடைய DMK part 1 files நம்ம வெளியிடும் பொழுது தமிழகத்தினுடைய ஊழல் பெருச்சாளிகள் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்று சொன்ன பொழுது TR Balu அவர்களுக்கு முக்கியமான இடம் அந்த ஊழல் பட்டியலை கொடுத்திருந்தோம். TRB ராஜா அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது நாங்கள் சொன்னது TR Balu அவர்களுடைய மகன் என்கின்ற தகுதியும், TR Balu அவர்களுடைய குடும்பம் மொத்தமாக 21 நிறுவனங்கள் நடத்துகின்றார்கள், அதற்காக இவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தீங்களா, அது தொழில்துறை அமைச்சர் கொடுத்தீங்களா? நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அண்ணன் TRB ராஜா அவர்கிட்ட கேட்கிறேன். மன்னார்குடியிலே நீங்கள் கொண்டு வருவதாக சொன்ன 3000 ஏக்கர்ல ஜவுளி பூங்காவை காணாம். உங்களுடைய முதலமைச்சர் துபாய்க்கு போய் 2 வருஷம் ஆகுது. துபாய்க்கு போயிட்டு 6000 கோடி வரும்னு சொன்னார். 6000 கோடி வரும் என்று சொல்லி 2 வருஷம் ஆச்சு. அவர் துபாய்க்கு போய் டீ குடிச்ச காசு கூட இன்னும் வரலை. அப்படி இருக்கும் பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஆட்சி என்பது ஒரே ஒரு குடும்பம் வளர்வதற்காக, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, மகனும் மருமகனும் செல்வத்திலே கொளிக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இங்கே ஆட்சி நடக்கிறதோ தவிர சாமானிய மக்களுக்காக இந்த ஆட்சி இல்லைங்க.
காவேரி கரையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். தாய் காவேரி உங்களை எல்லாம் ஆசீர்வதித்து நூற்றாண்டு காலமாக இந்த பகுதிக்கு தண்ணீரை வாரி இறைத்துக் கொண்டிருக்கின்றார். 2018 நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை அமைச்சாங்க. அது வரைக்கும் மேலாண்மை ஆணையம் கிடையாது. 1924 கடைசியாக காவேரி ஒப்பந்தம் போடப்பட்டது. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தண்ணி வரணும் ஆங்கிலேயர்கள் காலத்தில். அந்த ஒப்பந்தத்தை 50 ஆண்டுகள் கழித்து 1974 புதுப்பித்திருக்க வேண்டும். அன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் புதுப்பிக்க, கர்நாடகாவோடு புதுப்பிச்சிருக்கிறோம், புதுப்பிக்கலை. அன்னைக்கு தமிழகத்தினுடைய உரிமையை திமுக விட்டுக் கொடுக்க ஆரம்பித்தார்கள் 1924. இன்று வரை தமிழகத்தினுடைய காவேரி உரிமையை திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து விட்டுக் கொடுத்துட்டு இருக்காங்க. 74 ஏங்க புதுப்பிக்கல? புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் 72 புதிய கட்சி ஆரம்பிக்கிறார். கலைஞர் அவர்களுக்கு பயம், ஐயோ நம்ம காவேரி உரிமையை விட்டுக் கொடுக்காம நம்ம சண்டை போட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்தால் மத்தியில இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிறாங்க, கீழே கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து விடுவார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக புதுப்பிக்க வேண்டிய ஒப்பந்தத்தை 1974 புதுப்பிக்கவில்லை. அதனால என்னாச்சுங்க, கர்நாடகால 4 அணைகளை தமிழகத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் காவிரி குறுக்க கட்டினாங்க. கபினி கட்டினாங்க, ஹேமாவதி கட்டினாங்க, சொர்ணாவதி கட்டினாங்க. 4 அணைகளை கர்நாடகாவில் காவிரியை தடுத்து நிறுத்தினாங்க. அதனால் காவிரியில் வரக்கூடிய தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 2018 எப்ப காங்கிரஸ்கார ஆட்சிக்கு வந்தானோ 5வது அணையாக மேகதாத்து வரை அணையை கட்டுவேன் என்று கிளம்பினான். பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ணி தஞ்சாவூரில் ஆர்ப்பாட்டம் இருந்து மத்திய அரசுக்கு முறையிட்டு பாராளுமன்றத்திலே நம்முடைய மத்திய அமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாதுவிலே அணை கட்ட முடியாது என்று சொன்ன பிறகு அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. காங்கிரஸ்காரை ஒரு சொட்டு தண்ணீர் நாம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம். ஆனா முதலமைச்சர் அவர்கள் அதே கூட்டணியில் இருக்கிறாங்க, பெங்களூருக்கு போறாரு வர்றாரு, ஏன் தமிழகத்திற்கு தண்ணி கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு வார்த்தை இதுவரை முதலமைச்சர் கேட்கவில்லை. இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய வயல் நிலங்கள் தரிசு காடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. நேற்று திருவையாறுல காலையிலே டெல்டா பகுதியில் நம்முடைய யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது 12 கிலோமீட்டர் நடந்து வயல்வெளியில வந்தோம். எல்லா இடத்திலும் ஒரு விஷயத்தை பார்க்க முடிந்தது, வயல் நிலங்கள் தரிசு காடுகளாக மாற ஆரம்பித்திருக்கிறது. டெல்டா பகுதியில் இதெல்லாம் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. காரணம், தண்ணி குறைவாக இருக்கிறது, தண்ணி இல்லை. இதற்கு முன்னாடி உரத்த நாடுல பேசிவிட்டு வந்தோம். உரத்த நாடுல பார்த்தீங்கன்னா பக்கெட்டுல குடத்துல தண்ணியை பிடிச்சி சில இடத்துல குருவை நெல் பயிர் கருகிவிடக்கூடாது என்பதற்காக குடத்துல தண்ணி ஊத்துறாங்க. இந்த அநியாயம் எல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குது. எந்த ஒரு காலத்திலும் இது போல அநியாயம் நடக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்தில் நடக்குதுனாங்க. தமிழகத்தினுடைய உரிமையை முழுவதுமாக விட்டுக் கொடுத்திருக்கின்றார்கள். 1974 ஆரம்பிக்கப்பட்ட அந்த அநியாயம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இங்க விவசாய பெருமக்கள் இருக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன ஃபேஷன்னாங்க, எல்லாருமே நான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சொல்றாங்க.
முதலமைச்சர் டெல்டாக்காரங்கிறார் இல்லைங்களா? முதலமைச்சர் டெல்டாக்காரங்கிறார், நான் டெல்டாக்காரன். அதனால் டெல்டாக்காரங்க உங்ககிட்டயே நான் கேட்கிறேன், டெல்டாக்காரன் என்று சொல்வதற்கு என்ன தகுதி நீங்களே சொல்லுங்க ஐயா. ஒருத்தர் டெல்டாக்காரன் சொல்றோம், நீங்கெல்லாம் டெல்டால பிறந்திருக்கிறீங்க, டெல்டாக்காரன், நீங்க புண்ணியம் செஞ்சிருக்கிறீங்க, காவேரி கரையில பிறந்திருக்கிறீங்க. உண்மையான டெல்டாக்காரன் என்று யாராவது சொன்னால் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு துணை இருப்பவன் தான் டெல்டாக்காரன். இன்னைக்கு இந்தியாவில உண்மையாலுமே ஒரு டெல்டாக்காரன் என்கின்ற அடைமொழி ஒரு அரசியல்வாதிக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மட்டும்தான் டெல்டாக்காரன் என்று அழைக்க முடியும். நீ கேட்கல எப்படி என்ன சொல்றீங்க? நீ கேட்கல எப்படி பிரதமர் அவர்களை டெல்டாக்காரன் சொல்றேன்? நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது 2014 நெல் அதனுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு குவிண்டாலுக்கு 1380 ரூபாய் இருந்துச்சுங்க. 100 கிலோ குறைந்தபட்ச ஆதரவு விலை MSP. இன்னைக்கு 9 ஆண்டுகள் கழித்து நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு குவிண்டலுக்கு 2183 ரூபாய். அப்ப நீங்க பாருங்க, 67% நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை மோடி அவர்கள் உயர்த்தி இருக்கிறார். 2018 மோடி அவர்களுடைய ஆட்சியில முதன் முதலாக காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை கொண்டு வந்தார். 150 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம். தமிழகத்திலே 46 லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு வங்கி கணக்குக்கு 6000 ரூபாய் PM Kisan Samman Nidhi 3 தவணையாக 2000 2000 2000 வருது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா விவசாயத்தை பொறுத்தவரை நம்முடைய மத்திய அரசுடைய ஒரு ஒரு திட்டமே விவசாயிகளுடைய வீடு நோக்கி வருகிறது. ஒரு யூரியா வாங்குறேன் 45 கிலோ மூட்டை கடையில். பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருமக்களே, உங்களுக்கு தெரியும் 45 கிலோ யூரியா மூட்டை விவசாயம் பண்றவங்களுக்கு தெரியும் 250 ரூபாய். ஆனா மத்திய அரசுடைய கொள்முதல் விலை, மத்திய அரசுடைய இறக்குமதி விலை 3000 ரூபாய் 45 கிலோ. ஆனா உங்களுக்கு வர்றது 250. இடையில இருக்கக்கூடிய 2750 ரூபாய் மத்திய அரசு மானியமாக, யூரியா மானியமாக ஒரு மூட்டைக்கு மட்டுமே 2750 ரூபாய்ங்க. இன்னைக்கு இங்க ஒரு ஹெக்டேர் யாராவது விவசாயம் பண்றீங்க, 2.47 ஏக்கர் ஒரு ஹெக்டேர் விவசாயம் பண்றீங்கன்னா அதற்கு நீங்க யூரியா போட்டு விவசாயம் பண்ணா யூரியா காசை நீங்க மிச்சப்படுத்துறது மட்டுமே மோடி ஆட்சியில 8900 ரூபாய் யூரியா மானியம் ஒரு ஹெக்டேர். யூரியா மானியம் 8900, 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு. கிசான் கிரெடிட் கார்டு தமிழகத்துல மட்டும் 18 லட்சம் விவசாயிகளுக்கு கிசான் கிரெடிட் கார்டு, கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் அதன் மூலமாக கடன். இந்த மாதிரி நான் படிச்சுக்கிட்டே போலாங்க ஐயா. விவசாயிகளுக்கு மோடி என்ன பண்ணிருக்காரு, மண்வள அடையாள அட்டையிலிருந்து பயிர் காப்பீடு திட்டத்திலிருந்து சொல்லிக்கிட்டே போலாங்க ஐயா. அதனால் உண்மையாலுமே டெல்டாக்காரன் விவசாயிகளோடு ஒருவர் நிற்கின்றார், விவசாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்று யாராவது நிற்கிறாங்கன்னா இந்தியாவுடைய டெல்டாக்காரன் என்று சொன்னால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டும்தான் புரியும். வயல்வெளியில சிவப்பு கம்பளம் போட்டு நடக்கிறவங்க எப்படி டெல்டாக்காரன்?
கான்கிரீட் ரோடு போட்டு நடக்கிறவங்க எப்படி டெல்டாக்காரம்பீங்க? ஒரு மாட்டை கொண்டு வந்து நிறுத்தினா மாட்டினுடைய பால் காம்பிலிருந்து வருதா கொம்பிலிருந்து வருதான்னு தெரியாதவங்க எப்படி டெல்டாக்காரம்பீங்க? டெல்டாக்காரன் என்று சொன்னால் உணர்விலே டெல்டா மக்களோடு இருக்க வேண்டும். இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது மீத்தேன் வேணும்னாங்க. 2010 மீத்தேன் திட்டத்துக்கு திமுக கையெழுத்து போட்டுச்சு. 2011 முதலமைச்சர் அவர்கள் கிரேட் ஈஸ்டர்ன் கார்பரேஷன் இவர் கையெழுத்து போடுறாரு, டெல்டா பகுதியிலே மீத்தேன் எடுக்க வேண்டும் என்று. நீங்க பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே பல்ட்டி அடிச்சு நாங்க மீத்தேன் திட்டத்திற்கு எதிர்ப்பு என்று சொன்னார். இவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது டெல்டா பகுதியிலே நிலக்கரி எடுப்பதற்கு ஆரம்ப கால டெண்டர் கொடுத்தாங்க. நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த வருஷம் தஞ்சாவூர் மாவட்டம் உட்பட 8 மாவட்டத்தில் நிலக்கரி எடுப்பதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்தார். கொடுத்தோன்னே நீங்க எல்லாரும் சொன்னீங்க, நாங்க ஏத்துக்க மாட்டோம், எந்த காரணத்துக்கும் டெல்டா பகுதியிலே நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொன்ன உடனே இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள், நம்முடைய மாவட்ட தலைவர்கள் நேரா சென்னை கிளம்பி வந்து என்னை பார்த்தாங்க, அண்ணே இதை நிறுத்தி ஆகணும். அரசாணை வெளியிட்டது மார்ச் 29. இவங்க எல்லாம் 4 நாள் கழிச்சு சென்னை நம்ம பிஜேபி ஆபீஸ் வந்து அண்ணே நிறுத்தணும். உடனடியாக ஒரு விமானத்தை எடுத்துக்கொண்டு நான் கர்நாடகாவுக்கு போனாங்க. ஏன்னா அந்த கோல்துறை அமைச்சர் வந்து கர்நாடகா மாநிலத்தை சார்ந்த பிரகலாத் ஜோஷி. நேரடியாக அவர்கிட்ட போய் ஒரு மனுவை கொடுத்தோம், அண்ணே நம்ம டெல்டா பகுதிக்கு இது வேண்டாம், எங்களுக்கு நிலக்கரி வேண்டாம். காங்கிரஸ் திமுக ஆட்சியில் இதற்கான கொள்கை அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாலும் கூட நம்ம ஆட்சியில் நம்ம செய்யக்கூடாது என்று சொன்னவுடன் இந்திய அரசியல் வரலாற்றிலே 24 மணி நேரத்தில் அரசாணையை வாபஸ் பெற்றோம். 24 மணி நேரம். இப்ப நீங்க சொல்லுங்கண்ணா, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நீங்க சொல்லுங்க, உண்மையான டெல்டாக்காரர் யாருங்க? உண்மையான டெல்டாக்காரன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான். காரணம், தொடர்ந்து உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் தாண்டி பாருங்க, ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கிறீங்க, சோழ பேரரசனுடைய நிலப்பரப்பு. எப்படிப்பட்ட சோழர்கள் இங்கே வாழ்ந்தார்? ஆதித்ய சோழன், பரந்தங்க சோழன், குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், மா மன்னர்கள் வாழ்ந்த மண். இன்னைக்கு இந்த மன்னர்கள் இருந்த பொழுது 1500 ஆண்டுகள் இந்த மண்ணிலிருந்து நீங்க முடிவு செஞ்சீங்க, கிழக்காசிய நாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்தீர்கள். தஞ்சை இந்த பகுதியிலிருந்து நீங்க சொன்னதான் கிழக்காசிய நாடுகளுடைய வரைபடம். ராஜேந்திர சோழன் மலேசியாவுக்கு போய் கடாரத்தை எடுப்பாரு, கடாரம் கொண்டான். கங்கைக்கு போவாரு, கங்கை கொண்டான். ஆனா இன்னைக்கு உங்களுடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய சோழ பேரரசனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய செங்கோலை கொண்டு போய் புதிய பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் நம்முடைய பிரதமர் வைத்திருக்கின்றார். இப்ப நீங்க சொல்லுங்க, உண்மையான டெல்டாக்காரர் யார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உண்மையான டெல்டாக்காரர். ஆனா எஸ் எஸ் பழனிமாணிக்கன் என்ன சொல்றாருன்னா, நான் மக்களுக்காக நான் சேவை செய்யறேன், பிஜேபி காரன் பொய் சொல்றான், பிஜேபி காரன் எதுவுமே செய்யறது இல்லை அப்படின்னு பழனிமாணிக்கன் பாத்தீங்கன்னா அடிக்கடி நம்ம கருப்பு முருகானந்தன் கிட்ட வம்பிழுத்துட்டு இருப்பார். நீங்க குழந்தைகள் இருக்கிறீங்க, குழந்தைகள்லாம் இருக்கிறீங்க, ஓகே. இப்ப ஸ்கூல்ல குறைந்தபட்ச அட்டண்டன்ஸ் குழந்தைக்கு எவ்வளவு இருக்கும் நீங்க சொல்லுங்க?
இதுக்கு கீழே அட்டண்டன்ஸ் இருந்தா அந்த குழந்தையை நான் பரீட்சை எழுத விடமாட்டேன்னு மிஸ் சொல்லுவாங்க. எவ்வளவு குறைந்தபட்ச அட்டண்டன்ஸ் இருக்கணும்? 80, 90, சில குழந்தைகள் 100க்கு 100, ஒரு நாள் கூட கட்டே போட மாட்டாங்க. ஒரு குழந்தை ஒன்றாவது குழந்தை பரீட்சை எழுதுனாவே 80% அட்டண்டன்ஸ் வேணும்னு கேட்போம். ஆனா உங்களுடைய எம்பி அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களுடைய பாராளுமன்ற அட்டண்டன்ஸே 48%. ஃபெயில். இதெல்லாம் இந்த அரசியல்வாதியை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம், இதெல்லாம் யாருப்பா எடுத்து பார்ப்பாங்க? அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பழனிமாணிக்கம் அவருடைய கடைசியாக நடந்து முடிந்த இந்த பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் அடுத்த பாராளுமன்றத்துக்கு போயிடுவார் வச்சுக்கோங்க. இதுவரை நடந்து முடிந்த பாராளுமன்றத்தினுடைய அவருடைய அட்டண்டன்ஸ் என்பது 48 விழுக்காடு சதவீதம். சராசரியாக இந்தியாவினுடைய எம்பிக்கள் 543 பேர் இருக்காங்க ஐயா. அவங்களுடைய அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 79%. அதாவது உங்களுடைய எம்பியை பொறுத்தவரை 48% தான் பாராளுமன்றத்துக்கே போயிருக்காங்க. இப்ப அடுத்த கேள்வி தான் சூப்பர் கேள்வி. இதுவரை பாராளுமன்றத்தில் அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் எத்தனை கேள்வி கேட்டிருப்பார்? அண்ணே ஸ்பீக்கர் அவர்களே, எங்க டெல்டா பகுதி தொழிற்சாலை வேணும், எங்களுக்கு மீத்தேன் வேண்டாம், எங்களுக்கு நிலக்கரி வேண்டாம், இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கலாம் இல்லைங்களா எம்பி? இதுவரை எத்தனை கேள்வி கேட்டிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? இந்த நடப்பு பாராளுமன்றத்துல 5 ஆண்டுகள் முடிய போது, 4 ஆண்டுகள் முடிஞ்சு 5வது ஆண்டுகள் இருக்கும். நம்முடைய எம்பியை காணவில்லைன்னு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. பேசி முடிச்சிடறேன். எத்தனை கேள்வி கேட்டிருப்பாரு நீங்க கெஸ் பண்ணுங்க, ஒரு நம்பர் சொல்லுங்க. உங்க எம்பி பாராளுமன்றத்துல எத்தனை கேள்வி கேட்டிருப்பாரு? அண்ணா 60ன்னு சொல்றாரு. அண்ணா நீங்க உங்களுடைய எம்பி இந்த பாராளுமன்றத்தில் இதுவரை கேட்ட மொத்த கேள்வி 0. 0. 48% அட்டண்டன்ஸ், கேள்வி 0. ஆனா இங்க வந்து பிஜேபி காரங்கிட்ட வம்பிழுக்கிறாங்க பாருங்க, என்னங்க நியாயம்? உடனே தஞ்சாவூர்ல சமீபத்துல பாத்தீங்கன்னா உங்க தஞ்சாவூருக்கு விமான நிலையம் வேணும்னு கேட்டீங்க. மோடி அவர்களுடைய உதான் திட்டத்துல எங்களுக்கு ஏங்க திருச்சிக்கு பிளைட் இருக்குது, கோயம்புத்தூருக்கு இருக்குது, தஞ்சாவூர் நாங்க என்ன பாவம் பண்ணோம்? சோழ பேரரசனுடைய சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகர் இது, இயலிசை நாடகத்தினுடைய தலைநகர், எங்களுக்கு விமானம் வேணும். இது நீ கேட்கல, தலைவர்கள் வந்து என்ன கேட்டாங்க. ஏன்னா எங்க ஊருக்கு மட்டும் ஏர்போர்ட்டை கட்டிட்டு விமானத்தை இறக்கிங்கன்னா ஊருக்காரங்க என்ன பேசுவாங்க? இதற்கும் சேலத்திற்கும் நாங்க போய் விமானத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியாவை போய் பார்த்தோம். ஐயா அவர்கிட்ட சொன்ன, ஐயா எங்களுக்கு சேலம் சென்னை ஒரு விமானம், தஞ்சாவூர் சென்னை ஒரு விமானம், 2 விமானம் நல்லா ஓடிச்சுன்னா இன்னும் 2 விமானத்தை போடுங்க ஐயா. கேட்டு 10 நாட்கள்ல மத்திய அரசு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, தஞ்சாவூருக்கும் சென்னைக்கும் விமானம் இயக்கப்படும் என்று. 20 சீட் ரக விமானத்துக்கு ஆர்டர் போட்டாங்க, வேகமா வந்துடும்.
பழனிமாணிக்கம் என்ன சொல்றாரு, அவருனாலதான் விமானம் வந்துச்சோம். ஏன்னா நீங்க கேள்வி கேட்டதே 0, பார்லிமெண்ட்டுக்கு போனதே 48%. எங்க நீங்க கேள்வி கேட்டீங்க? பிஜேபி காரங்க பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று செய்யக்கூடிய எல்லா வேலைக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவங்க வச்சிருக்கிறாங்க. எஸ் எஸ் பழனிமாணிக்கம் நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள் திமுக சார்ந்து இருக்கிறனால ஏதோ வர்றது இல்லைங்க. இந்த யாத்திரையில பேசுறோம். அண்ணனுடைய சாதனைகள் பார்த்தீங்கன்னா, அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது மத்திய அரசுல இணையமைச்சராக இருந்தார், நிதித்துறை இணையமைச்சர். அப்ப 2G case பிரச்சனையாகும். இவர் சாதனை என்னன்னா, அப்ப IT department இவர் கையில் இருந்தது. யாரெல்லாம் 2G வழக்குல சாட்சியம் சொல்றாங்களோ அவர்கள் வீட்டை குறிபார்த்து ஐடி ரைடு விட்டது அந்த காலத்தில் அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவருடைய முதல் சாதனை. 2016 கேரளால சோலார் ஸ்கேம் என்கின்ற பிரச்சனை வரும் பொழுது சம்பந்தப்பட்ட சரிதா என்கின்ற நபர் சொல்றாரு, இவர் அமைச்சராக இருந்த பொழுது 2014க்கு முன்பு எனக்கு வருமான வரித்துறை 20 கோடி ரூபாய் கட்டணம் வரி ஏய்ப்பு கொடுத்தார். நான் பழனிமாணிக்கம் பார்த்தேன், என்ன கொடுக்கறத கொடுத்தா வாபஸ் வாங்கிக்கிறீங்களான்னு. இவர் சொன்னாரு 1 ரூபா கொடுங்க, 1 கோடி ரூபா 25 லட்சம் ரூபாய் என்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினாரு பழனி. இந்த இரண்டு சாதனைகளை தவிர, டெல்டா பகுதி மக்களை இத்தனை காலமாக ஏமாற்றியதை தவிர, பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய வேலைக்கெல்லாம் இவர் ஸ்டிக்கர் ஒட்டுவதை தவிர எந்த வேலையும் கூட இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் செய்யவில்லை என்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த தொகுதி மக்களுக்கு சொல்லி, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சிறப்பு செயலாளர்கிட்ட கேட்பார், தம்பி நேற்று எத்தனை பொய் சொன்னேன் அப்படின்னு. உடனே முதலமைச்சர் பிபிஏ சொல்றாருன்னு, நேற்று 8 9 சொன்னீங்கன்னு, ஏன்னா ஒரு பொய் எனக்கு குழம்பி போச்சு, அதை 8 9 சொல்றேன் அப்படின்னு. உடனே முதலமைச்சர் சொல்வார், நாம் இன்னைக்கு 10 சொல்லுவோம் ஐயா அப்படின்னு. இன்னைக்கு முதலமைச்சர் தமிழகத்தில் அதிகமாக சொல்லக்கூடிய பொய் என்னன்னாங்கன்னா, 511 தேர்தல் வாக்குறுதியிலே 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டது இந்த திராவிட மாடல் அரசு என்று முதலமைச்சர் சொல்றார். இன்னைக்கு பாருங்க, மன்னார்குடி தொகுதிக்கு கொடுத்த தேர்தல் அறிக்கையை மட்டும் நான் படிக்கிறேன் ஐயா. தேர்தல் வாக்குறுதி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில மன்னார்குடிக்கு சொன்னதை மட்டும் நான் படிக்கிறேன், நடந்திருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. மன்னார்குடியிலே புறவழி சாலைகள் அமைக்கப்படும். இருக்கிற சாலையை குண்டு குழியுமா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குதுங்க. இல்ல புறவழி சாலையை அமைக்கிறாங்க, அமைக்கவில்லை. மன்னார்குடியிலே இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் பெயரிலே விவசாய கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு செங்கலையும் காணோம். மன்னார்குடியிலே மகளிர் அரசு கலை கல்லூரியும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியும் தொடங்கப்படும். இல்ல. மன்னார்குடி ஆர்பி சிவம் நகரில் பிரம்மாண்ட உலகத்தரம் வாய்ந்த, இந்த திமுக பிரம்மாண்டம் சொன்னாவே நீங்க பயந்துக்கணும், பிரம்மாண்ட உலகத்தரம் வாய்ந்த உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் நீச்சல் குளம் அமைக்கப்படும்.
இல்ல. மன்னார்குடி தொகுதியிலே தென்பரை, எடக்கிளையூர், ராயபுரம், காலச்சேரி, முக்குளம், சாத்தனூர், கருணாவூர் ஆகிய ஊராட்சிகளில் கால்நடை மருத்துவமனை அமைக்கப்படும். நீ ஆவியில வாங்குற பாலையை குறைக்க ஆரம்பிச்சுட்டு கால்நடை மருத்துவமனை எங்க அமைக்கிற? இல்லை. மன்னார்குடியில் நவீன டிஜிட்டல் நூலகம் அமைக்கப்படும். இல்லை. பெருமை வாய்ந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவிலுக்கு திருப்பணிகள் குடமுழுக்கு நடத்தப்பட்டு கிருஷ்ண தீர்த்தம் மற்றும் இதர குளங்கள் புனரமைக்கப்படும். நீதான் சனாதன தர்மத்தை ஒழிக்கிறேன், நீ எதுக்கு வந்து குளத்துக்கு வந்து கை வைக்கிற? எடக்கிளையூர் வடக்கு உடையார் தெரு மற்றும் மன்னார்குடி தொகுதியில் வசிக்கும் இருளர் இன மக்களுக்கு அரசு நலத்திட்டங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கும் கிடைத்த ஏதுவாக சாதி சான்றிதழ் வழங்கப்படும். இது கவுண்டமணி என்ன சொல்லுவாங்க, பொய்யோ பொய் அப்படின்னு. மன்னார்குடி இவ்வளவு பொய்யை சொல்லி ஒன்னையுமே நிறைவேற்றாம இன்னைக்கு தைரியமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம். ஆனா முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, பெரியவர், வயசுக்கு மூத்தவர், அரசியல் ஞானம் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா, நல்ல மருத்துவரை பார்த்து நல்லா தூங்குனீங்கன்னா அந்த வியாதி சரியாகிவிடும். காலையில் எந்திரிச்சு 99% வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம்னு முதலமைச்சர் சொல்றாங்க. நல்ல மருத்துவரை பார்த்து நல்லா தூங்குங்க. ஏன்னா நான் முதலமைச்சர் சொல்றார், திமுக காரங்கள் நினைச்சு பயமா இருக்கு, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில என்ன பண்ணிருப்பாங்களோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு. அதனால முதலமைச்சர் அவர்கள் நன்றாக தூங்கினால் கொஞ்சம் ஞாபகம் வந்துடும், இந்த வாக்குறுதி வேற, நாம சொன்னதை செய்யலை. அதனால் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த அன்பான வேண்டுகோளை உங்களுடைய அன்பு சகோதரன் அண்ணாமலை உங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். இன்னைக்கு டெல்டா பகுதியை மையமாக வைத்து தான் இந்திய அரசியல் இருக்குது ஐயா. ஆனா திமுகவுடைய அரசியல் டெல்டா பகுதியை மையமாக வைத்து இல்லை. ஏன் டெல்டா பகுதியை மையமாக வைத்து இந்திய அரசியல் இருக்குன்னா, பிரதமர் மோடியை பொறுத்தவரை விவசாயிகளை மையமாக வைத்து அரசியல் செய்கின்றார். அதற்கு டெல்டாவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளை இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்கள் முன்னால் வச்சுட்டுங்க. நமக்கு திமுகவுடைய நண்பர்கள் நிறைய பேர் இந்த கூட்டத்தில் இருக்காங்க, எனக்கு தெரியும். அவங்க மேலாம் கோபம் கிடையாதுங்க நமக்கு. ஏன்னா அவங்களும் தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நாங்களும் அப்படித்தான் நினைக்கிறோம். நமக்கு பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் மீது நமக்கு பிரச்சனை. ஒரே குடும்பத்தினுடைய கையிலே அந்த கப்ஜா பண்ணி சொத்தை வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேல பிரச்சனை. டிஆர் பாலு அவர்கள் மீது பிரச்சனை, TRB ராஜா அவர்கள் மீது பிரச்சனை, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது பிரச்சனை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீது பிரச்சனை. திமுக தொண்டர்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால் இந்த முறை நீங்கள் யாராக இருந்தாலும் கூட, எந்த கட்சியாக இருந்தாலும் கூட, இந்தியாவுடைய வளர்ச்சி மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே 400 எம்பிக்களை தாண்டி அமர வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, நாட்டினுடைய மிக மிக முக்கியமான தேர்தல், எந்தவித பொய் பிரச்சாரத்திற்கும் நாம் அடிமையாகாமல். 2019 நிறைய பொய் சொன்னோம். இந்த முறை எல்லா பொய்யும் சொல்லுவாங்க. ஏனென்றால் உண்மை வீட்டை விட்டு கிளம்புவதற்கு முன்பு பொய் செருப்பு போட்டுட்டு ஊரை சுத்த போயிருன்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல எங்க பாட்டி சொல்லுவாங்க. அதனால் எந்த பொய் வந்தாலும் கூட நம்பாமல் உண்மையின் பக்கம் நின்று, மோடியின் பக்கம் நின்று நீங்கள் அனைவரும் 2024 தஞ்சாவூர் பாராளுமன்றத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து.